வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா FinzoPayல வந்து நம்மளோட mobile Recharge எப்படி பண்ணணுங்கிறத தெளிவாக நான் சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான வீடியோ, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைலுக்கே நான் வந்து ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது அந்த பிளான் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வேலிடிட்டி முடிஞ்சிட்டு, அதனால் இதே பிளானுக்கு நான் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் mobile Recharge பண்ணுறதுக்கு என்ன பிளானுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டை வந்து உங்களோட ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த யூபிஐ ஆப்பிலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம FinzoPay ஆப்புக்கு வந்து வேலெட்டில் நீங்கள் ஆட் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே மொபைல் ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. mobile Recharge ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் ஆப்ரேட்டர் நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் ஆப்ரேட்டர் நேம் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எந்த நெட்வொர்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்கன்னு அதை கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணணும், சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், Airtel, B S N L S T V, B S N L top up, Jio, Vodafone Idea அப்படின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் வோடஃபோனுக்கும் வந்து ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிஎஸ்என்எலுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்என்எல் எஸ்டிவின்னு ஒன்று இருக்குது, பிஎஸ்என்எல் டாப் அப்னு இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் எஸ்டிவினா உங்களுக்கு வந்து மாத ரீசார்ஜ் அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு பிளானும் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன பிளான் வேணும்னு அங்கே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். டாப் அப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா அப்படி டாப் அப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த டாப் அப் சார்ந்த ரீசார்ஜை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டாப் அப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் என்ன நெட்வொர்க்குக்கு எவ்வளவு அமௌண்ட்டுக்குள்ள பிளானை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்கன்னு நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்காங்க. இப்போ நான் ஜியோங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் சர்க்கிள், அதை கிளிக் பண்ண உடனே எந்த ஸ்டேட்டுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பரை நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து என்டர் அமௌண்ட்டுன்னு இருக்குது. என்டர் அமௌண்ட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு, அதாவது என்ன பிளானு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்கிறத நீங்கள் கரெக்டாக அங்கே வந்து டைப் பண்ணணும், சரிங்களா? பிளானுக்குள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதற்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஜியோக்கு பண்ண விரும்புகிறீங்கன்னா ஜியோ ஆப்பில் போயிட்டு உங்களுக்கு எந்த பிளானு அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்டுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணலாம், சரிங்களா? பிளானுக்குள்ள அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா எம்பின் இருக்குது. எம்பின்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணும்போதே அங்கே வந்து பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அந்த எம்பின்னும் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? இந்த எம்பினை வந்து இங்கே நீங்கள் இங்கே கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பிளான் அமௌண்ட், அதாவது முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பிளான் வந்து நான் வந்து ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறேன். அதை நான் என்ட்ரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எம்பின்னையும் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா இங்கே என்ட்ரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கீழே வந்து பாருங்கள், ரீசார்ஜ் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். ரீசார்ஜ் நவ்வை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னோடய ஜியோ நம்பர் வந்து ரீசார்ஜ் ஆகிட்டு எனக்கு மெசேஜும் வந்துட்டு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஜியோ நம்பர் ரீசார்ஜ் பண்ணதுனால எனக்கு கேஷ்பேக் பாருங்கள் பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா எனக்கு FinzoPay தந்திருக்கு. சரிங்களா? இங்கே ஒரு விஷயம் நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆப்பில் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? ஆனால் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இதில் வந்து கண்டிப்பாக கேஷ்பேக் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் என்றைக்காவது ஒரு நாள் தான் அவங்க தருவாங்க. ஆனால் ரெகுலராக வந்து எந்த ஆப்லேயும் இந்த அளவுக்கு கேஷ்பேக் தந்தது கிடையாது. சரிங்களா? இப்போ என்னோடய நம்பருக்கு நான் ரீசார்ஜ் பண்ணதுனால, ஃபின்சோபேயில் ரீசார்ஜ் பண்ணதுனால எனக்கு பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா எனக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கி. இது ஒரு நல்ல ஒரு கேஷ்பேக். சரிங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைலு, உங்கள் வீட்டில் உள்ள மொபைல் எத்தனை மொபைல்னாலும் நீங்கள் வந்து நம்ம FinzoPay Appல் வந்து ரீ ரீசார்ஜ் பண்ணி கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெசேஜும் எனக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு ஜியோ நம்பரை ரீசார்ஜ் பண்ணியாச்சுன்னு. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா FinzoPay Appல் வந்து எப்படி mobile Recharge பண்ணிவிட்டு நம்ம கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலான்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த FinzoPay Appல் வந்து பார்த்திங்கன்னா நாம் அன்றாடம் செய்யக்கூடிய அந்த செலவு, I mean mobile recharge, E B bill, gas book பண்ணுறது, அப்புறம் நீங்கள் ஃபோர் வீலர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபாஸ்டாக் ரீசார்ஜு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் FinzoPay Appல் வந்து ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். Thank you.